வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அபரிமிதமான கட்டாட்சத்தினால இன்னைக்கு பார்க்க போகக்கூடிய ஸ்லோகம் 6, 7. சரியா? வதனஸ்மரமாங்கல்ய கிரகதோரண சில்லிகா வக்ரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனாப லோச்சனா. தேவியினுடைய முகம் முதல்ல தேவி அக்னி குண்டத்திலேருந்து வெளியில வந்தா சிதக்னி குண்ட சம்பூதான்னு பார்த்தோம். அதனால அம்பாளுடைய தலை தான் முதல்ல தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவளுடைய நெற்றி, அதுக்கப்புறம் இப்போ அவளுடைய புருவங்கள். புருவங்கள் எப்பேற்பட்ட புருவங்களாக இருக்கு அப்படின்னு பார்த்தாக்க, சில்லிக்கான புருவம் இந்த இடத்துல. கிரக தோரண ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கான். எதனுடைய ஆர்ச்? இப்போ வீட்டுல எல்லாம் ஒரு கல்யாண வீட்டுல இல்ல ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கக்கூடிய வீட்டுல எல்லாம் ஆர்ச் கட்டுறோம் இல்லையா? அதாவது வாழை மரம் தோரணம் அந்த மாதிரி கட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி இங்கே மன்மதனுடைய வீட்டிற்கு தோரணங்களாக இருக்கக்கூடிய மங்களமான புருவங்களை உடையவள். வதன ஸ்மர, ஸ்மரன்னா மன்மதன். மன்மதனுக்கு நிறைய பேர் இருக்கு, ரிபு, அனங்கன், மன்மதன் அப்படின்னு. இந்த இடத்துல ஸ்மரன்னு வருது. அப்போ மன்மதனுடைய வீட்டிற்கு அந்த தோரணங்களாக உன்னுடைய புருவங்கள் அமைந்திருக்கின்றதோ அப்படின்னு ஆச்சரியமா பார்க்கக்கூடிய அளவிற்கு அழகான வளைந்த வில்லு போன்ற புருவங்களை உடையவள். மன்மதனுடைய வில்லு என்ன பண்ணும்? நம்முடைய மேல அந்த காமம் என்னும் அந்த பானத்தை எரிஞ்சு உடல் சார்ந்த காமமாகவும் இருக்கலாம். ஆர் நாம் நம்முடைய வாழ்க்கையில டிசையர் தானே முக்கியம் எல்லாத்துக்கும். அப்ப அந்த காமங்களாகவும் இருக்கலாம். ஆக மொத்தத்துல ஆசை, அந்த ஆசையை தோற்றுவிக்கக்கூடிய அந்த மன்மதனுடைய வில்லு போன்ற வளைந்த புருவங்களை உடையவள். மன்மதனுடைய மங்களகரமான வீட்டிற்கு தோரணங்களாக இருக்கக்கூடிய அழகான புருவங்களை உடையவள். சோ அப்ப ஆசைங்கிறது தேவிதான் நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த ஆசையை நல்ல விதமாக பயன்படுத்தி அதிலிருந்து எப்படி மேல வரலாம்ங்கிற அந்த ஒரு ரகசியத்தையும் தேவி நமக்கு அவளுடைய புருவங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்கின்றாள். வதன ஸ்மர மாங்கல்ய கிருஹ தோரண சில்லிகா, இவ்வளவு வார்த்தை இருக்கு அந்த இடத்துல. நாமாவா படிக்கும்போது வதன ஸ்மர மாங்கல்ய கிரக தோரண சில்லிகா ஒரே நாமா தான் அது. பிரிக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பார்க்கிறோம். வதனம்னா முகம், ஸ்மரன்னா மன்மதன், மாங்கல்யம்னா மங்களத்தை தரக்கூடிய, கிரக தோரணம்னா அந்த கிரகத்திற்கு தோரணமாக அமைந்திருக்கக்கூடிய, யாருடைய ஸ்மரனுடைய கிரகத்திற்கு தோரணமாக அமைந்திருக்கக்கூடிய சில்லிகா, அழகான வளைந்த புருவங்களை உடையவள். ஆர் அந்த வீட்டிற்குள் நுழைவதற்கு ஒரு என்ட்ரன்ஸ் போல இருக்கக்கூடிய அந்த புருவங்களை உடையவள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வக்ரலக்ஷ்மி பரீவாக சலன்மீனாபலோச்சனா.
வக்திர எகேன் முகம், வதனம் வக்திரம் எல்லாம் அதேதான். லக்ஷ்மி, லக்ஷ்மி கட்டாட்சமா இருக்கக்கூடிய அந்த முகத்துல பரிவாக சலன் மீனாபலோச்சனா, அவளுடைய லோச்சனங்கள்னா கண்கள், மீனை போன்று இருக்கக்கூடிய கண்கள். மீனாட்சி மதுரையில இருக்கா இல்லையா, அந்த தேவி பேர் மீனாட்சி. அப்போ மீனை போன்ற கண்களை உடையவள். எதனால மீனை போன்ற நிறைய இடத்துல ராஜீவ லோச்சனான்னு வரும், நிறைய இடத்துல நிறைய கண்களை பத்தி நிறைய வர்ணனைகள் இருக்கு. இந்த இடத்துல அம்பாளுடைய கண்கள் சலித்து கொண்டே இருக்கக்கூடிய, எப்பொழுதும் அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த கண்கள்ல ஒரு அப்படியே ஒரு சலனம் இருந்துட்டே இருக்கு. எதனால அப்படின்னு கேட்டாக்க, அவள் மீனை போல நம்மை காப்பாற்றுபவள், ரட்சகர்த்தாவாக இருக்கக்கூடியவள். ரட்சகர்த்தானா என்ன? அம்பாளுடைய கண்கள் எந்த நேரமும் அப்படியே நம்மளை அப்சர்வ் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும். அதாவது என்னுடைய குழந்தைகளுக்கு, என்னுடைய சிருஷ்டியில் வந்த இந்த ஜீவன்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் ஒரு நாளும் வரக்கூடாது, அவர்களுக்கு வேண்டது வேண்ட போது கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு இதில் அம்பாளுடைய கண்கள் சதா சர்வகாலமும் மீனை போன்ற. மீன்னா என்ன? மீன் தன்னுடைய கண்களினாலேயே அந்த முட்டையை வந்து விரிவிக்கக்கூடிய ஒரு பவர் உள்ள ஒரு ஜந்து. அதற்கு அது மாதிரி கண்களை மூடாது, அதுவும் மீனுக்குள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி, எப்போதும் திறந்த கண்களே இருக்கும். அதே போல அம்பாளுடைய கண்கள், ஏன்னா இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கண்களை எமைச்சாதான் அந்த நேரத்துல எங்கேயாவது அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நான் எங்க என்னுடைய ஜீவன்களை பார்க்காம ஏதாவது வந்துருமோ அவர்களுக்கு கஷ்டம்னு அந்த ஒரு பாவத்தில் அம்பாள் மீன்களை போன்ற கண்களை உடையவள், ரட்சகர்த்தாவாக இருக்கக்கூடியவள், கண்களாலேயே போஷிக்கக்கூடியவள். அவ்வளவு காருண்யம், அவ்வளவு காருண்யம். அந்த காருண்யத்தினால இந்த சதா சர்வகாலமும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கா. ரெண்டு விதத்துல நம்ம அதை எடுத்துக்கணும். ஒண்ணு, நம்மளை ரட்சகர்த்தாவாக இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய எந்த நேரத்திலும். அப்ப நாம எதுக்கு கவலைப்படணும் இல்லையா? இந்த நாமாவை கேட்டதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பரிபூரண நம்பிக்கை வரணும் இல்லையா? மத்த ஒரு சிசிடிவி எங்கேயாவது இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கேமராவை பார்த்து பயப்படுறோம். அந்த வழியா ஏதாவது நம்ம போய் தப்பு பண்ணிட்டா அது கேப்சர் பண்ணிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். ஒரு பூ பறிக்க கூடாதுன்னு ஒரு கார்டன்ல எழுதிருக்கோம், அங்க பக்கத்துலயே கேமரா இருக்குன்னு வச்சுப்போம். பறிச்சுட்டா எங்க அதுல நம்ம ரிஜிஸ்டர் ஆயிடுமோங்கிற அந்த பயத்துல அப்ப செய்வோம். ஆனா தேவி சதா சர்வகாலமும் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றாள் அப்படிங்கும்போது ஒரு விதத்துல சந்தோஷம். என்ன, நமக்கு நம்ம கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் அவ பாத்துக்கும் போது நான் எதுக்கு கவலைப்படணும் இல்லையா? அவர் அபிராமி பட்டர் சொல்ற மாதிரி, ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே நின் பாதமென்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்தும்பர். அந்த மாதிரி நான் என்னுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு எல்லாம் அவ பொறுப்பு ஏற்றுக்கொண்டு அவள் எல்லாத்தையும் பாத்துக்க போறாங்கிற அந்த ஒரு பரிபூரண விசுவாசம் இருந்தால் நமக்கு என்ன வராது? பயமும் வராது, துக்கமும் வராது, கவலையும் வராது. ஒண்ணு. ரெண்டாவது, எந்த நேரமும் என்னை யாரோ கண்காணிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு பாவம் இருக்கும்போது என்னுடைய செயல்கள் எப்படி இருக்கும்?
கிருத்தியமாக நல்ல வழியில் நல்லதை பேசி நல்லதை நினைத்து. ஏன்னா நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் எங்க ரெக்கார்ட் ஆகுது? ஒரு பெரிய ஹார்ட் டிஸ்க் இருக்கு அம்பாளுடைய அந்த ஹிருதயம், அதுல போய் ரெக்கார்ட் ஆகுது. அதனாலதான் சிந்தாமணி கிரகான்னு வரும்போது சிந்தைகளால் கோர்க்கப்பட்ட மணிகளில் அமைந்த தேவியினுடைய ரூபம்னு சொல்லிட்டு வரும். பின்னாடி ஒரு நாமா இருக்கு, அது இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். இங்க அம்பாளுடைய அந்த அப்சர்வேஷன் அதுல இருக்கும்போது நாம நல்ல வழியில் தான் நடக்கணும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அவேர்னஸோட நம்முடைய செயல்கள் அமையும், நம்முடைய சிந்தனைகள் அது போல் அமையும், நம்முடைய பேச்சு அது போல் அமையும் அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த ரகசியத்தையும் இங்க நமக்கு வசினி வாக்தேவதைகள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்போ அசைந்து கொண்டிருக்கின்றே இருக்கக்கூடிய அந்த கண்களை, இது அப்படியே சிவனுக்கு ஆப்போசிட். இந்த இடத்துல சிவன் எப்பவும் தியான நிரதராக இருக்கிறதுனால அவருடைய கண்கள் சலனமே இல்லாமல் சாம்பவி முத்திரைன்னு பேர், ஒரே ஸ்தலத்துல அப்படியே நிலகுத்தி நிற்கக்கூடிய ஒரு பார்வையோடு கூடியவர் இவளுடைய பதி. ஆனால் இவளுடைய கண்களோ அப்படியே ஆப்போசிட், எந்த நேரமும் அப்படியே சலித்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த கண்களை உடையவள். இன்னொரு ரகசியம், கண்கள் எப்ப அப்படியே நம்ம இப்ப தூங்கும்போது நல்ல டீப் ஸ்லீப் போயிட்டோம்னா கண்ணு வந்து அப்படியே நிச்சலனம் ஆயிடும். அதுவே நம்ம கனவு காண்றோம்னு வச்சுக்கோங்க, சொப்பனம், அந்த நேரத்துல என்ன ஆகும், கண்ணு அப்படியே அந்த ஒரு பாதி கண்ணு திறந்த நிலையில கண்ணு அப்படி இப்படியும் அப்படி இப்படியும் அப்படி இப்படியும் போயிட்டு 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 வரும் இல்லையா? அது போல அம்பாளுடைய ஸ்வப்னம் தான் இந்த பிரபஞ்சம், அம்பாளுடைய கனவு தான் இந்த பிரபஞ்சமாக நமக்கு காட்சி அளிக்கின்றது அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான அற்புதமான, ஏன்னா அது டைரக்ட் மீனிங் பார்த்தோம்னா முதல்ல சொன்னது, அதுக்கப்புறம் ரெண்டு சொன்னது இதனுடைய ரகசியம். அப்ப வக்திரலட்சுமி பரிவாக சலன் மீனாப, சலித்து கொண்டே இருக்கக்கூடிய அழகான கண்களை உடையவள் மீனலோச்சனி, கண்களாலேயே நம்மை போஷிப்பவள் அப்படிங்கிற அந்த ஒரு இது. அப்போ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கும், ஒரு நங்கூரமா இருக்கணும். அந்த நாமா படிச்சதுக்கு அப்புறம் எந்த கவலையும் எனக்கு வரக்கூடாது, எல்லாம் என்னை படைத்தவள் பார்த்து கொள்வாள் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை வர வேண்டும். அடுத்தது ஏழாவது ஸ்லோகம். நவ சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதா தாராகாந்தி திரஸ்காரி நாச ஆபரண பாசுரா. அதுதான் நாசாபரண பாசுரான்னு நம்ம படிக்கிறோம். நாமாவா படிக்கும்போது நவச்சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதா ஒரே நாமா. நம்ம அர்த்தத்துக்காக பிரிச்சோம்னாக்க நவ சம்பக புஷ்பாப நாசா தண்ட விராஜிதா. அடுத்த லைன் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா, அதுவும் ஒரே நாமா. நம்ம பிரிக்கிறதுக்காக அர்த்தத்துக்காக தாராகாந்தி திரஸ்காரி நாச ஆபரண பாசுரா.
நவனாக்க ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்பதுன்னு ஒரு அர்த்தம் வரும், புதியதுன்னு ஒரு அர்த்தம் வரும். இந்த இடத்துல புதியதுங்கிற ஒரு அர்த்தத்துல வரக்கூடியது நவ, இப்ப பூத்த, அதாவது ஜஸ்ட் இப்பதான் அது விடர்ந்திருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இப்ப பூத்த அந்த சண்பகப்பூ, சண்பகப்பூவினுடைய அந்த புஷ்பம் போன்ற ஆபனாக்க ஒளிர்வு, ஒளிரக்கூடிய அந்த மாதிரி. ஏன்னா இப்ப பூத்ததுன்னா என்ன இருக்கும், அதுல ஒரு ஃப்ரெஷ்னஸ், அதுல ஒரு அந்த ஒரு டெண்டரா இருக்கக்கூடிய அந்த ஒரு அதனுடைய அழகு, பிளஸ் ஒரு அதுல ஒரு மலர்ச்சி, அதுதான் அந்த இடத்துல ஒளின்னு சொல்றோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒளிர் விடக்கூடிய இப்ப பூத்த அந்த சண்பக பூவை போன்ற நாசா தண்டம், நடுவுல இருக்கு இல்லையா மூக்கு தண்டுன்னு சொல்றோமே அந்த தண்டம், அது எப்படி இருக்கும், அவ்வளவு ஷார்ப்பா அழகா. ஏன்னா தீர்க்கமாக இருந்தால் ஞானம் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப மூக்கு தீர்க்கமா இருக்கும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த இடத்துல அவள் ஞான ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியதால் அவளுடைய மூக்கு எப்படி இருக்கு, அப்படியே அவ்வளவு அழகான இப்ப பூத்த சண்பகப்பூவை போன்று அமைந்திருக்கக்கூடிய கந்தம், இதுதான் இந்த இடத்துல பார்க்கணும். கந்தத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு, அது போல இருக்கக்கூடிய அழகான மூக்கை உடையவள் அப்படின்னு. நவ சம்பக புஷ்பாப நாசா, நாசம்னா மூக்கு இந்த இடத்துல, நாசா தண்ட விராஜிதா, தண்டம்னா அந்த மூக்குனுடைய அந்த தண்டு, மூக்கு தண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய அழகை உடையவள். தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா. தாரானாக்கா நட்சத்திரம், திரஸ்காரினா மட்டம் தட்டுறதுன்னு அர்த்தம். அதையே பழிக்கக்கூடிய அளவிற்கு, எதை பழிக்கக்கூடிய அளவிற்கு, அவளுடைய மூக்கில் அணி நாசாபரணம், நாச ஆபரணம். அப்போ நாசாபரணம் பரணம்னு படிக்கக்கூடாது, நாசாபரணம். அந்த நாசாங்கிறதுலயே ஆ சேர்ந்து வந்துடணும், நாசாபரணம். அப்போ மூக்கில் அணிந்திருக்கக்கூடிய அந்த மூக்குத்தி, வலது மூக்குல ஒரு குட்டி வளையம் மாதிரி போட்டுருப்பாள் அம்பாள், இடது மூக்குல ஒற்றைக்கல் மூக்கு, ஒரு கல் இருக்கக்கூடிய மூக்குத்தி. அப்புறம் இந்த மூக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு ரெண்டு மூக்குக்கும் நடுவில் இருக்கிற அந்த பார்ட்டிஷன் போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன்ல ஒரு இன்னொரு வளையம், அதாவது புல்லாக்குன்னு சொல்லுவோம். அதுல இருந்து ஒரு 3 முத்து தொங்குற மாதிரி இருக்கும், நாம் புல்லாக்குன்னு பேர் அதுக்கு. அப்பேற்பட்ட 3 விதமான மூக்குத்தியை அணிந்து கொண்டிருப்பவள். அப்போ அந்த நட்சத்திரங்களையே மட்டம் தட்டுகின்ற அளவிற்கு, திரஸ்காரினா மட்டம் தட்டுறது, இல்ல பழிக்கிறது, இல்ல அதை பார்த்து பரிகசிக்கிறது. அப்போ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மீனிங் அதுக்கு தகுந்த மாதிரி பொருத்திக்கணும். அந்த அளவிற்கு இவளுடைய மூக்குத்தினுடைய ஒளி அவ்வளவு பிரகாசமா இருக்காம். அந்த ஆகாசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை மட்டம் தட்டுகின்ற அளவிற்கு, தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு, பழிக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பிரகாசமான மூக்குத்தினுடைய ஒளியை உடையவள். முதல்ல சுகந்தம், இங்க ஒளி.
இதுல நமக்கு தெரிஞ்ச, அதாவது நம்ம இந்த சமகாலத்துல நடந்த ஒரு இது, கன்னியாகுமரி அந்த அம்பாளுடைய மூக்குத்தியினால என்னது ஒரு திசை மாறி போகக்கூடிய ஒரு கப்பல் அப்படின்னா என்ன, ஒரு கொடும் காற்று, புயல் காற்றுல மாட்டிக்கொண்ட ஒரு கப்பலை அம்பாள் என்ன பண்றா, தன்னுடைய மூக்குத்தி ஒளியினால அதை கரை சேர்த்து விடுறா. ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து, லைட் ஹவுஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்து அந்த ஒரு கப்பலை ரட்சிச்சு அதை கொண்டு வந்து சேர்த்ததாக ஒரு வரலாறு இருக்கு கன்னியாகுமரியில. அதனாலதான் அந்த ஒளியினால அந்த லைட் ஹவுஸ் எது, இது ஒரிஜினல் லைட் ஹவுஸ் எது, இல்ல இது அம்பாளுடைய மூக்குத்தியான்னு தெரியாம அந்த வழியா போகக்கூடிய கப்பல்கள் எல்லாம் திசை மாறுறது அப்படிங்கிறதுனாலதான் அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு என்ட்ரன்ஸ் மாத்திரம் இன்னைக்கு நம்ம போனாலும் பார்க்கலாம், அது மூடி வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அம்பாளுடைய மூக்குத்திக்கு அவ்வளவு பவர், அவ்வளவு அந்த ஒளியே நம்மை என்ன பண்ணிடும், ஞானத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அஞ்ஞான இருட்டில் இருக்கக்கூடிய நம்மை, ஆர் நம்முடைய சம்சார சாகரம் என்னும் இந்த ஒரு ஆசாபாசங்களுக்கு அகப்பட்டு இருக்கக்கூடிய இந்த புயல் காற்றில் மாட்டிக்கொண்டிருக்க தௌர்பாகிய தூலவா தூலா ஜராத் வாந்தர் விப்ரபா ஒரு நாமா பின்னாடி வரும். அந்த மாதிரி ஒரு கொடும் காற்று, ஒரு புயல் காற்றில் அகப்பட்டு கொண்டிருக்கின்ற நம்மை, எதுல அதுல எதிர் புயல் காற்றுல என்ன இருக்கு, ஆசை, பாசம், பந்தம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அது இதேதான் ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வாய். நீனா என்னை வந்து என்ன பண்ணிக்கணும், ஆட்கொள்ள வேண்டும். ஏன்னா எனக்கு தெரியல அதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பிறவிங்கிறதுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம், பந்தம், பாசம், நான், எனது, இது ரெண்டு தான் கான்செப்ட். எல்லாம் நான், அப்புறம் என்னோடது. ஒரு சின்ன ஸ்பூன்ல ஆரம்பிச்சு எதை வேணா சொல்லிக்கலாம், எந்த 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 எந்தன்னு சொல்றோம் இல்லையா. இந்த ஒரு சூழல், சூழல்னு பேர் இதுல. அதுக்குள்ள மாட்டின்னு முழிக்கக்கூடிய நம்மை அவளுடைய ஞான ஒளியினால் இந்த அஞ்ஞான இருளிலிருந்து நம்மை மீட்டு எடுக்கின்றாள். தாராகாந்தி, இதுதான் ரகசியம். டைரக்டா பார்த்தோம்னா நட்சத்திரங்களை தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு பிரகாசமுடைய ஒளி பொருந்திய அழகான மூக்குத்தியை அணிந்து கொண்டிருப்பாள். பாசுரானா நல்ல மினுமினு, அப்படியே கிளிட்டர் ஷைன் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மூக்குத்தியை அணிந்து கொண்டிருப்பவள். அதுதான் டைரக்ட் மீனிங். ரகசியமா பார்த்தோம்னா அதை தியானிக்கும் போது, அதை பார்க்கும் போதே என்ன தோணணும், என்னுடைய சகல விதமான என்னுடைய அந்த பந்தபாசங்களிலிருந்து எதிலெல்லாம் நம்ம மாட்டிக்கிறோமோ அதுல இருந்தெல்லாம் நம்மை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த பாவத்தோட இந்த நாமாவை சொல்ல வேண்டும். அந்த அர்த்தத்தையும் அந்த மாதிரி புரிஞ்சுட்டோம்னாக்க ஒன்னொன்னும் நம்முடைய வாழ்க்கையோடு இது கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி இந்த பலன் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். எல்லாரும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நல்ல ஒரு ஆர்வத்தோடையும் இன்வால்மெண்ட்டோடையும் படிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சேனலுடைய ஒரு குறிக்கோளே. அதனால் தயவு பண்ணி நீங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நாம் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற அந்த வாக்கிற்கு ஏற்ப இதை நிறைய பேருக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு சங்கல்பமாக வைத்து கொள்ள வேண்டும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கிறது அடியனுடைய ஒரு வேண்டுகோள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கையில எதுவும் கிடையாது, எல்லாம் தேவியினுடைய கையில். பகவத்கீதையும் இதுதான் சொல்றது, எங்கிட்ட நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு சரணாகதி பண்ணிட்டனா உன்னுடைய சுகதுக்கங்களை நான் பார்த்து கொள்கின்றேன், உன்னுடைய கர்ம பலனை நான் பார்த்து கொள்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்வது போல இந்த இடத்துல தேவி அவளுடைய ஒவ்வொரு அங்கங்களும் அவளுடைய ஒவ்வொரு ஆபரணங்களும் அவளுடைய ஒவ்வொரு நாமங்களும் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கின்றது, வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த தத்துவத்தை சொல்லி கொடுக்கிறது. அதனால லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறதுக்கு எனக்கு பைஹார்ட்டா தெரியும், ஏன்னா நான் 15 நிமிஷத்துல சொல்லிடுவேன், நான் 10 தடவை சொல்றேன் அப்படிங்கிறத விட அதனுடைய ஒவ்வொரு டைரக்ட் மீனிங் பிளஸ் அதற்குள் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய அதனுடைய தாத்பரியம், அதனுடைய ரகசியம், அதை நாம நன்றாக உள்வாங்கி கொண்டு அதை நம்முடைய டே டு டே லைஃப்ல வாழ்க்கையில அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொஞ்சமாவது, ஏன்னா ஜென்ம ஜென்மாந்திர வாசனைகள் ஒரு ஃபைன் மார்னிங்ல திடீர்னு மாறிடுமானா மாறாது, கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்ளை பண்ணி நம்முடைய வாழ்க்கை முறை நாம நம்மளை தான் சரி பண்ணிக்கணும். அதுவும் கூட சேர்த்து புரிஞ்சுக்கணும். அடுத்தவர்களை போய் சரி பண்ணுவதற்காக ஒரு நாளும் நிற்கக்கூடாது. அது நம்முடைய உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் ரொம்ப கேடை தான் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால நம்மளை சரி பண்ணி உருப்படுவதுன்னு ஒரு பாஷை இருக்கு தமிழ்ல. இப்ப வாத்தியார்லாம் கிளாஸ்ல திட்டுவார், நீங்கெல்லாம் எங்கடா உருப்பட போறீங்க அப்படிம்பாரு. அதெல்லாம் நம்ம திட்டு வாங்கியிருப்போம் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல எல்லாம். அது உருனாக்க எந்த பூரணமான வஸ்துவிலிருந்து நாம் வெளியில் வந்திருக்கின்றோமோ அதே உருவிற்கு போய் படுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஜென்மம். அதனால அதை வீணடிக்காம நம்மளை நாம மாத்திரம் சரி பண்ணின்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தும் ஆட்டோமேட்டிக்கா அது தனியா சரியாவே அமையும். ஏன்னா அதெல்லாம் தேவி பார்த்துப்பா இல்லையா? நம்மளையே நமக்கு பார்த்துக்க தெரியல, அப்புறம் என்ன நம்ம போய் அடுத்தவர்களை பார்ப்பது இல்லையா? அதனால இந்த ஒரு ரகசியத்தை புரிந்து கொண்டு லலிதா சகஸ்ரநாமம் படிக்க வேண்டும். இதோட அவளுடைய அறிவோம் ஆயிரம் நாமங்களை பணிவோம் அவள் திருப்பாதங்களை.